பொதுவாக சினிமா ரசிகர்களை வந்து பார்த்திங்கன்னா பொதுவான மக்கள் வந்து அவங்கள ரொம்ப கேலியே பார்ப்பாங்க, சினிமா பைத்தியம் அப்படிம்பாங்க. அதன் உச்சமாக என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த சினிமா ரசிகர்கள் தங்களுக்கு பிடித்த ஹீரோவோட படம் ரிலீஸ் ஆகும்போது தியேட்டரில் போய் ரவுஸ் விட்றது, அவருடைய கட் அவுட்டுக்கு பால் அபிஷேகம் பண்ணுறது, பேனருக்கு வந்து பார்த்திங்கன்னா மாலை போடுறது, இன்னும் என்னென்ன அழிச்சாட்டியம் பண்ண முடியுமோ பண்ணுவாங்க. இது அழிச்சாட்டியம்ங்கிறது நடுநிலை மக்களோட பார்வை. பட் ரசிகர்களுக்கு அது கொண்டாட்டம், உற்சாகம், அதுதான் அவங்களுக்கு தீபாவளி, பொங்கல் எல்லாமே. ஸோ இப்படியும் அதை நியாயப்படுத்துகிற ஒரு கூட்டம் இருக்க தான் செய்யுது. ஸோ இந்த ரசிக வரி எந்த அளவுக்கு உச்சம் போகும் அப்படின்னா, தன் ஹீரோவோட பேரை வந்து கையில் பச்சை குத்திக்கிறது, பிளேடால் அறுத்துக்கிறது, இந்த மாதிரிலாம் போகும். இதோட உச்சபட்சமாக பார்த்தீங்கன்னா மண் சோறு சாப்பிடுவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோவோட படம் வெற்றி அடையணும் அப்படின்ட்டு மண் சோறை சாப்பிடுவாங்க. விருந்தறையில் சோத்தை போட்டு அதில் குழம்பு ஊற்றி சாப்பிடுவாங்க. என்னமோ வந்து இவங்க குழந்தைக்கு ஏதோ உடம்பு சரியில்லையோ, இல்லை வீட்டில் ஏதோ நஷ்டமாயிருச்சா, வேறு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சா, அது வந்து மீண்டு வரணுமா, அதுக்காக தான் சாப்பிட்றாங்களா அப்படின்னு கேட்டால் அது கிடையாது. அப்படி சாப்பிட்டாலுமே இந்த அளவுக்கு மூடநம்பிக்கை தேவையில்லை அப்படிங்கிறதா எல்லோருடைய கருத்தாகவும் இருக்குது. ஆனாலும் சம்மந்தமே இல்லாத ஒரு நடிகருக்காக மண் சோறு சாப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அபத்தமான செயலாக தான் அன்றிலிருந்து இப்போ வரையும் பார்க்கப்படுது. உதாரணத்துக்கு தொண்ணூறுகளின் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்லாம் வந்து நாங்கள் எவ்வளோ பெரிய ரசிகர் தெரியுமா, நாங்கள் எந்த அளவுக்கு ரஜினியை நேசிக்கிறோம் தெரியுமா அப்படிங்கிறதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய படம் வெற்றி அடையணுறதுக்காக மண் சோறு சாப்பிட்ட தகவல்லாம் இருக்குது. ஃபோட்டோஸ் கூட நம்ம பார்த்துருக்கோம். ஸோ ரஜினிக்கு அப்புறம் ஒரு நடிகருக்காக, ஒரு ஹீரோவுக்காக மண் சோறு சாப்பிட்ட ரசிகர்களை தான் இப்போ நம்ம பேச போகிறோம். யாருன்னா உங்களுக்கே நேரம் தெரிஞ்சிருக்கும். நம்ம maaman அப்படிங்கிற படம் நேற்று ரிலீஸ் ஆகி ஒரு நல்ல வெற்றி படமாக சூரிக்கு அமைஞ்சிருச்சு. அந்த சூரியோட ரசிகர்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த maaman படம் வெற்றி அடையிறதுக்காக மதுரையில் மண் சோறு சாப்பிட்ருக்காங்க. ஸோ இதை பார்த்த சூரியவர்கள் மற்ற ஹீரோக்கள் மாதிரி அதை என்கரேஜ் பண்ணவே இல்லை, இல்லை கண்டுக்காத மாதிரி சைலண்ட்டாகவும் இல்லை, போட்டு கிளி கிளியும் கிழிச்சிட்டாரு. எந்த அளவுக்கு கிழிச்சிருக்காரு அப்படின்னா, மண் சோறு சாப்பிட்டவங்கள என்னுடைய தம்பி அப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்கு கேவலமாக இருக்குது, வெக்கமாக இருக்குது. ஆ இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான விஷயம் தெரியுமா? ஒரு படம் நல்லா இருந்தால் அந்த படம் கண்டிப்பாக ஓடும், நல்லா இல்லையா அந்த படத்தை யாரும் பார்க்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. அதை விட்டுட்டு மண் சோறு சாப்பிட்டா எப்படி படம் ஓடுமா? தம்பிகளா, நீங்கள் செஞ்ச செயல் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப வேதனையை கொடுக்குது. இந்த பணத்தில் நாலு பேருக்கு தண்ணி வாங்கி கொடுக்கலாம், வெயிலுக்கு மோர் சாப்பாடு இதை வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். இது போன்ற செயலை செய்பவர்களை எனக்கு ரசிகர்களாக இருங்க அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கான அந்த தகுதியே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். தவறான ஒரு செயலை செஞ்சுட்டு என்னை கஷ்டப்படுத்தாதீங்க. நல்ல படங்களை தியேட்டரில் பார்த்து கொண்டாடுங்க. உங்களுக்கும் வாழ்க்கை இருக்குது, உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பாருங்கள் அப்படின்னு soori கோபத்தோடு பேசியிருக்காரு. ஸோ சூரியோட இந்த விஷயத்தை பார்த்த எல்லாருமே சூரியை வந்து பாராட்டி தள்ளிட்டு இருக்காங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.